தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரங்குலுங்க முதுமீன சாகரோதயங்குழம்பி நீடு தீ குழுந்த அன்று தாரை மேல் தொடுங்கடம்ப மததாரை ஆரவார உம்பர் கும்பவாரணாச்சலம் பொருந்தும் ஆனையானும் நின்று கொன்ற மரமானும் ஆசை கூறு நண்பா என்றும் மாமயூர கந்தா என்றும் ஆவல் தீர நின்ற என்று புகழ்வேனோம். பாரமாத்தழும்ப செம்பொன் மேனியாள கங்கைவன் கமாலமான் கொன்றை தும்பை சிறுதாளி பாரமாசுணங்கள் சிந்து வார வாரம் என் படம் பால் கோவிலங்கரந்தை அறு கோடே சேரவே மணந்த நம்பர் ஈசனாரிடம் சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருவாழ்வே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே உன்னை யாவல் தீர என்று நின்று புகழ்வேனோ.